எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். மானசீக குருவினுடைய சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் என்னிடம் பார்க்க வந்த ஒரு வாடிக்கையாளரினுடைய ஜாதகத்தை நான் இப்போது விளக்குகிறேன். சுபத்துவம் பாவத்துவம். சனி அதிக பாவத்துவம் பெற்றதால் அவருடைய தம்பி தங்கை இருவருமே சனி தசையில் இறப்பு ஏற்பட்டது. அதனால் சனியினுடைய பாவத்துவத்தை பற்றி இந்த ஜாதகத்தில் நம்ம ஆதித்ய குருஜியினுடைய சொன்ன அவருடைய விதிமுறைப்படி இந்த ஜாதகத்தில் விளக்கத்தை பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் சுபத்துவமானால் அந்த கிரகத்தினுடைய எண்ணங்களும் தொழில்களும் அமையும். அதே பாவத்துவமானால் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் காரகத்துவம் பாதிக்கப்படும் என்ற கூற்றின்படி இந்த ஜாதகத்தில் சனி அதிக பாவத்துவம் பெற்று அவருடைய தம்பி தங்கை இருவருக்கு இறப்புக்கு காரணமாக இருந்த அந்த சனி தசையை பற்றி ஒரு இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இந்த ஜாதகர் பிறந்தது 20/1/1991 காலை விடியற் காலை 3:05 கடலூரில் பிறந்தார். நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், ராசி கும்பராசி. இவர் பிறக்கும்போது குருதசை 15 வருடம் 10 மாதம் 8 நாள் குருதசையில் பிறந்தார். இவருடைய விருச்சிக லக்கணத்தின் பிரகாரம் இவர் செவ்வாய் லக்னாதிபதி லக்கணத்தை பார்ப்பதால் இவருடைய மனம், உடல், தைரியம் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது செவ்வாய் லக்னாதிபதி லக்கணத்தை பார்ப்பதால் எண்ணம் சிந்தனைகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். விருச்சிக லக்னமும் செவ்வாய் லக்னாதிபதி செவ்வாய் என்பதால் கோப குணம் ஓரளவுக்கு இருக்கும். லக்கணத்தை குரு உச்ச குருவினுடைய பார்வையும் இருப்பதால் அந்த கோபம் அதிகமாக வெளிப்படாது. இவருடைய குணாச்சாரம். அடுத்தது இவருடைய படிப்பு. படிப்பு குருதசை 15 வருடம் 10 மாதம் 8 நாள். இவருடைய குருதசை சூரியன் 5 டிகிரி, ராகு 4 டிகிரி, சனி 4 டிகிரி மூவரும் சேர்ந்து இந்த பாவத்துவமாகி குருவை பார்ப்பதால் 12 டிகிரி விலகத்தில் தான் பார்க்கிறார். இருந்தாலும் கடுமையான பாவத்துவம் ராகு சூரியன் சனி இவரோடு சேர்ந்து குரு பார்ப்பதால் இவரை குரு தசை முழுக்க சரியான படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் 10ஆம் வகுப்பு வரை இவர் படித்திருக்கிறார். அடுத்தது இவருடைய தாய்.
தாய் எந்த அமைப்பில் இருப்பார் என்றால் 1 2 3 4, நான்காம் இடம் சந்திரன் நான்காம் இடத்தில் திக்பலமாக உள்ளது. நான்காம் இடத்தில் சந்திரனுடைய வீட்டில் ஒரு உச்ச கிரகம் உள்ளது. நான்காம் அதிபதியான தன் வீட்டுக்கு 12இல் மறைந்து உச்சகுருவினுடைய பார்வையில் உள்ளார். ஆனால் அம்மா நன்றாக இருக்கிறார், எந்த குறைபாடும் இல்லை. சனியினுடைய பாவத்துவத்தால் கடின உழைப்பாளியாக இருக்கிறார் அம்மா. தாய். அடுத்தது தந்தை. தந்தையை பற்றி ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகாதிபதி தன் வீட்டிற்கு 8இல் மறைந்து திக்பலமாக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்திற்கு சூரியன், சனி, ராகு மூவரினுடைய தாக்குதல் இங்கு இருக்கிறது. சுக்கிரனுடைய பார்வையும் இங்கு இருக்கிறது. அப்பாவும் நல்ல முறையில் தான் இருக்கிறார். ஆனால் சூரியன், சனி, ராகு இவர்களுடைய சேர்ந்து பாவத்துவமானதால் சூரியனுடைய காரகத்துவமாகிய அப்பாவிற்கு கண் பார்வை இல்லை. சூரியன், சனி, ராகு இவரோடு சேர்ந்து அதிக பாவத்துவம் பெற்றதால் இவருக்கு கண் பார்வை இல்லை. ஒன்பதாம் இடத்திற்கு இரண்டாம் இடமாகிய சூரியன் அதிக பாவத்துவம் பெற்றதால் கண் பார்வை அப்பாவிற்கு இல்லை. அடுத்தது வேலை. இவர் சனி ஆட்சி பெற்று சுக்கிரனுடைய விலகி பார்வையோ குருவினுடைய உச்ச குருவினுடைய பார்வையில் இருப்பதால் கடின உழைப்பாளியாக விவசாய வேலை செய்து வருகிறார். இவர் வேலை விவசாயம். வேலை விவசாயம். சனி ஆட்சி பெற்று அதிகமான சூரியன் சனியோடு சேர்ந்து பாவத்துவ அமைப்பில் இருப்பதால் வேலை விவசாய வேலை. அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் சகோதரனை குறிக்கக்கூடிய இடம். சகோதரன், சகோதரன், சகோதரி, சகோதரன், சகோதரி மூன்றாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம். மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று இருப்பதால் சகோதரன் சகோதரி உள்ளார். ஆனால் ராகுவோடும் சூரியனோடும் சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருப்பதால் கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருப்பதால் சனி தசை முழுக்க இவரை கடுமையான கஷ்டத்தில் வைக்கிறது. மூன்றாம் அதிபதியினுடைய காரகத்துவமாகிய சகோதரன் சகோதரி இவர்கள் தம்பி தங்கை இருவருடைய சனி தசை ராகு புத்தி தங்கையை மரணம் ஏற்பட்டது. தம்பி சனியினுடைய ஆரம்ப தசையிலேயே சனியினுடைய சுயபுத்தியிலேயே தம்பியை இறக்க வைத்தது. சனியினுடைய ராகு புத்தியில் இவருடைய தங்கை விஷம் குடித்து சனி ராகுவோடு சேர்ந்து அதிக பாவத்துவம் பெற்றதால் சனி திசை ராகு புத்தி விஷம் குடித்து இவர் தங்கை இறந்து விட்டார்.
இதுவே ஆதித்ய குருஜியினுடைய சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் ஒருவருக்கு என்ன நடக்கிறது என்பதை நாம் தெள்ள தெளிவாக இதில் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். இதுபோல் ஏகப்பட்ட விதிகள் இதில் இருக்கிறது. தேவைப்படும் போது தேவைக்கேற்ப அவருடைய ஆதித்ய குருஜியினுடைய விதிகளை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்து சொல்வதற்கு மிகவும் சுலபமாக இருக்கிறது. அடுத்தது வரக்கூடிய இப்போது சனி திசை நடக்கிறது. சனி திசை இன்னும் 4 மாதம் மீதிய நிலைமையில் உள்ளது. அடுத்தது சனி திசைக்கு அடுத்தது புதன் திசை. புதனுக்கு வீடு கொடுத்த குரு உச்சம். புதன் திசை 17 வருடம் உச்சனுடைய வீட்டில் இருப்பதால் புதன் திசை. ஆனால் அட்டமாதிபதி எட்டாம் அதிபதியான புதன் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆனால் வீடு கொடுத்த குரு உச்ச நிலைமையில் இருப்பதால் புதன் திசை இவருக்கு நற்பலனை தரும் என்று இவருக்கு வந்தவருக்கு வாடிக்கையாளர்களுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்லி அனுப்பியிருக்கிறேன். இவருடைய ஜாதகத்தை விளக்கம் இவ்வளவுதான். இந்த ஜாதகம் தாங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய தொலைபேசி எண் 99940 34255 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் ஏதாவது ஜாதக சந்தேகங்களை தெரிந்து விளக்கம் தெரிந்து கொள்ளலாம். 99940 34255 இந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஜாதக விளக்கம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம்.